Cosmo View நேயர்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்று மே மாதம் 22ஆம் தேதி வியாழக்கிழமை 2025. இன்று தத்தாத்திரேயர் ஜெயந்தி நாள். இன்று பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் கொண்டாடும் அனைவருக்கும் எமது இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்களையும் தம்பதிகளுக்கு திருமண நாள் நல்வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கின்றோம். உங்கள் அனைவருக்கும் திருவல்லிக்கேணி பார்த்தசாரதி பெருமாளுடைய அனுகிரகம் கிடைக்க பிரார்த்தனை செய்து கொள்கின்றோம். இப்பொழுது இன்றைய பஞ்சாங்க விவரத்தை பார்க்கலாம். இன்று மங்கள விஸ்வாச வருஷம் வைகாசி மாதம் 8ஆம் நாள். இன்று இரவு 8:58 வரை தசமி திதி உள்ளது. அதன் பின்னர் ஏகாதசி திதி உள்ளது. இன்று மதியம் 1:49 வரை பூரட்டாதி நட்சத்திரமும் அதன் பின்னர் உத்திரட்டாதி நட்சத்திரமும் உள்ளது. இன்று காலை 5:52 வரை அமிர்த யோகமும் அதன் பின்னர் சித்த யோகம் உள்ள நாள். இன்று ஆயிலியம் மற்றும் மக நட்சத்திரத்திலே பிறந்தவர்களுக்கு சந்திராஷ்டமம் இருப்பதனால் கவனமாக இருக்க வேண்டும். இன்றைய நல்ல நேரம் பகல் 10:30 மணி முதல் 11:30 மணி வரை உள்ளது. இன்று ராகுகாலம் மதியம் 1:30 மணி முதல் 3 மணி வரையும், குளிகை நேரம் காலை 9 மணி முதல் 10:30 மணி வரையும், யமகண்டம் காலை 6 மணி முதல் 7:30 மணி வரையும் உள்ளது. இப்பொழுது 12 ராசிகளுக்கான தினராசி பலனை பார்க்கலாம். மேஷராசி அன்பர்களே, நிதானமாக இருக்க வேண்டிய நாள். சூரிய பகவானால் தேவையில்லாமல் வாய் வார்த்தைகளை விட வேண்டிய சூழ்நிலையெல்லாம் ஏற்படும். அதனால் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். மாலை நேரத்தின் பின்னர் உங்கள் நண்பர்களை எல்லாம் சந்திப்பீங்க. பிஸ்னஸில் புது வாய்ப்புகள் கிடைக்கும், பயன்படுத்திக்கிங்க. அதே மாதிரி பிள்ளைகள் விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். விட்டு கொடுத்து போக வேண்டிய சூழ்நிலை ஏற்படும். திருமணம் சம்மந்தப்பட்ட விஷயங்கள், கல்யாணம் விவாகம் சம்மந்தப்பட்ட விஷயங்கள்லாம் கொஞ்சம் பொறுமையாக ஹேண்டில் பண்ணணும். அவசரம் காட்டாதீங்க. ஃபுட் சம்மந்தப்பட்ட பிஸ்னஸ் செய்பவர்கள், கேட்ரிங், ஹோட்டல், ரெஸ்டாரண்ட், பார் வைத்திருப்பவர்களுக்கெல்லாம் அனுகூலத்தை தரக்கூடிய நாள். ஜாபை பொறுத்தவரையில் டாக்டராக, சர்ஜனாக இருப்பவர்கள், ஹெல்த் ஒர்க்கராக, நர்ஸாக பணிபுரிபவர்களுக்கெல்லாம் அனுகூலத்தை தரக்கூடிய நாள். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு மகாவிஷ்ணு வழிபாடு. அதிர்ஷ்டமான நிறம் பச்சை, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 6. ரிஷபராசி என்பர்களே, மகிழ்ச்சியான நாள். நினைத்ததை சாதிச்சிட்டேன் அப்படிங்கிற ஒரு மனசில் ஒரு தெம்பு வரும், ஒரு சந்தோஷத்தை கொடுக்கும். வீட்டில் இருப்பவர்களுடன் சந்தோஷமாக இருப்பீங்க. மாணவர்களுக்கு முயற்சியில் முன்னேற்றம் உண்டு. பெண்களுக்கு உத்தியோகத்திலே முன்னேற்றத்தை தரக்கூடிய நாள். எதிர்பார்த்த ப்ரமோஷன் அல்லது இன்க்ரிமெண்ட் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்லாம் நல்லபடியாக நடக்கும். அரசியல்வாதிகள், அரசியல் துறையில் இருக்கிறவங்க, பொதுவாழ்வில் இருப்பவர்களுக்கு இருந்த சில அவப்பெயர்கள் மாறும். குரு பகவானால் பொதுவாகவே உங்களுக்கு சில நல்ல விஷயங்கள்லாம் நடக்கும். தம்பதிகளிடையே மகிழ்ச்சியான நாள். காதலர்களிடையே இனிமையான நாள். பிஸ்னஸை பொறுத்தவரையில் super market, departmental store, medical stores வைத்திருப்பவர்கள், ஃபார்மசி வைத்திருப்பவர்களுக்கெல்லாம் லாபம் உண்டு. இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு விநாயகர் வழிபாடு, விக்னங்களை தீர்க்கும் வழிபாடு. உங்களுக்கு அதிர்ஷ்டமான நிறம் பிரவுன், அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 8. மிதுன ராசி என்பர்களே, செயலில் வேகம் தேவைப்படும் நாள். சில விஷயங்களை நீங்கள் ஃபாஸ்ட்டாக பண்ண வேண்டிய சூழ்நிலை ஏற்படும். நாளைக்கு பார்க்கலாம், அடுத்த நாள் பார்க்கலாங்கிற மாதிரி சூழ்நிலையிலேருந்து மாறி இன்றைக்கே பண்ண வேண்டிய சூழ்நிலை ஏற்படும். நன்மைக்கேன்னு எடுத்துக்கோங்க. ஆரோக்கிய விஷயத்திலே முன்னேற்றம் ஏற்படும். சகோதரர்களுடன் இருந்த பிரச்சனைகள் குறையும். சகோதரிகளால் சில நன்மைகள் கிடைக்கும். பிஸ்னஸை பொறுத்தவரையில் புது முயற்சியிலே முன்னேற்றம் உண்டு. ஜுவல்லரி ஷாப் வைத்திருப்பவர்கள், கோல்டு சில்வர் பிஸ்னஸ் செய்பவர்கள், இமிட்டேஷன் ஜுவல்லரி பிஸ்னஸ் செய்பவர்கள், டெக்ஸ்டைல்ஸ் கார்மெண்ட் பிஸ்னஸ் செய்பவர்களுக்கெல்லாம் லாபம் உண்டு. மாணவர்களுக்கு நன்மையான நாள். நல்ல செய்திகள் கிடைக்கும். நல்ல பர்ஃபார்மன்ஸ் பண்ணுவீங்க எக்ஸாம்ஸில். வேலை தேடுபவருக்கு சிலருக்கு வேலை கிடைக்கும். அதே மாதிரி ரியல் எஸ்டேட் கன்ஸ்ட்ரக்ஷன் கம்பெனியில் வேலை செய்பவர்களுக்கும் அனுகூலமான நாள். காதலர்களுக்கிடையே இருந்த பிரச்சனைகள் குறையும். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு பிருத்திங்கிரா தெய்வ வழிபாடு, பிரச்சனைகளை தீர்க்கும் வழிபாடு. உங்களுக்கு அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு, அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய எண் 4. கடகராசி என்பர்களே, கவனமாக இருக்கணும். சந்திராஷ்டமம் இருக்கிறதுனால எல்லா விஷயத்திலையும் பொறுமையான நிதானமாக இருக்கணும். திடீர் செலவுகள் வரும். அது மருத்துவ செலவாக கூட இருக்கலாம். இன்சூரன்ஸ் செக்டாரில் வேலை செய்பவர்கள், அதே மாதிரி பேங்க் செக்டாரில் வேலை செய்பவர்களுக்கு சில நெருக்கடிகள் ஏற்படும். பணியிலே கவனம் தேவை. யாரையும் நம்பி எந்த பொறுப்பையும் கொடுத்துறாதீங்க. அதிகாரிகளோடையோ மேனேஜரோடையோ எல்லாம் மோதல் வேண்டாம், விட்டு கொடுத்து போகிறது நல்லது. அதே மாதிரி தம்பதிகள் பழைய விஷயங்களை பற்றி பேசி தேவையில்லாமல் பிரச்சனைகளை பெருசாக்க வேண்டாம். நண்பர்கள் வழியிலே சில நல்ல விஷயங்கள் நடக்கும், உதவி கிடைக்கும். ஜாபை பொறுத்தவரையில் மீடியா சம்மந்தப்பட்ட துறையில் வேலை செய்பவர்கள், சோஷியல் மீடியாவில் வேலை செய்பவர்கள், டெலிகாம் செக்டரில் வேலை செய்பவர்களுக்கு அனுகூலமான நாள். வெளியூர் வெளிநாட்டு பயணங்களின் பொழுது கொஞ்சம் கவனமாக இருக்கணும். சாப்பாட்டு விஷயத்தில் ரொம்ப ரொம்ப கவனம் தேவை. இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு சண்முக பெருமான் வழிபாடு. அதிர்ஷ்டமான நிறம் நீலம், அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 5.
சிம்மராசி அன்பர்களே, விட்டு கொடுத்து போக வேண்டிய நாள். தம்பதிகள் வாய் வார்த்தையில் கவனமாக இருக்கணும். தேவையில்லாமல் கோவப்படாதீங்க. அதே மாதிரி ஆஃபீஸில் வேலை செய்கிறவங்க அங்கே இருக்கிற பிரச்சனையை வந்து கோபமாக வீட்டில் காட்டாதீங்க. பிள்ளைகள் முன்னால் சண்டை போடாதீர்கள், அது நல்லதில்லை. அதே மாதிரி குழந்தை பாக்கியத்துக்காக காத்திருப்பவர்கள், அது சம்மந்தமான மெடிக்கல் ட்ரீட்மெண்ட் எடுப்பவர்களுக்கு சில அதாவது சம்மந்தமான ரிசல்ட்டில் சில பிரச்சனைகள் வருவதற்கு வாய்ப்புள்ளது. கவனமாக இருக்கணும். உங்கள் சுய ஜாதகத்தை பாருங்கள். தசா தசாபுத்தி எப்படி இருக்குன்னு பாருங்கள். அது ரொம்ப முக்கியம். பொதுவாகவே மெடிக்கல் ட்ரீட்மெண்ட் எடுப்பவர்கள், IVF treatment எடுப்பவர்களுக்கு முதலே சந்தான கோபாலம் ஹோமம் பண்ண சொல்லி நாங்கள் எப்போவுமே சஜஸ்ட் பண்ணுறது. அது பண்ணிட்டு பண்ணால் நிச்சயமாக மெடிக்கல் ட்ரீட்மெண்ட், குழந்தை பாக்கிய சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள்லாம் தீரும். வேலை விஷயத்திலே கொஞ்சம் கவனமாக இருக்கணும். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு சிவபெருமான் வழிபாடு. அதிர்ஷ்டமான நிறம் நீலம். அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 8. கன்னிராசி அன்பர்களே, உடல் ஆரோக்கியத்திலே முன்னேற்றம் ஏற்படும். சனி ராகுவால் சில நல்ல விஷயங்கள் உங்களுக்கு நடக்கும். அதே மாதிரி தேவையில்லாத கவலைகள் மறையும். சில விஷயங்களில் நீங்கள் பொறுமையாக நிதானமாக தான் இருக்கணும். ஏர்போர்ட், ஹார்பர், ஏர்லைன்ஸில் வேலை செய்கிறவர்களுக்கெல்லாம் அற்புதமான நாள். அதே மாதிரி பிஸ்னஸை பொறுத்தவரையில் SME சம்மந்தப்பட்ட ஸ்மால் மீடியம் என்டர்பிரைசஸ் சம்மந்தப்பட்ட பிஸ்னஸ் பண்ணுபவர்கள், மேனுஃபேக்சரிங் சம்மந்தப்பட்ட பிஸ்னஸ் பண்ணவர்களுக்கெல்லாம் அனுகூலத்தை தரக்கூடிய நாளாக இருக்குது. புது வாய்ப்புகள்லாம் கிடைக்கும், பயன்படுத்திக்கிங்க. சிலருக்கு வெளியூர் வெளிநாட்டு பயணங்கள்லாம் நல்லபடியாக அமையும். சகோதரி வழியிலே இருந்த பிரச்சனைகள் குறையும். டைவர்ஸ் அல்லது விவாகரத்து சம்பந்தப்பட்ட பேச்சுவார்த்தைகளிலே முன்னேற்றம் ஏற்படும். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு ஆஞ்சநேயர் வழிபாடு. அதிர்ஷ்டமான நிறம் ஆரஞ்சு. அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 9. துலாம் ராசி அன்பர்களே, மனக்கவலைகள் நீங்கும் நாள். தேவையில்லாத விஷயங்களில் நினச்சி அலட்டிட்டு இருக்காதீங்க. பொதுவாகவே முக்கியமான கிரகங்கள் உங்களுக்கு இப்போ அனுகூலமாக இருக்குது. அதனால் வந்து புதுசாக பிஸ்னஸ் பண்ணணும், பிஸ்னஸை எக்ஸ்பேண்ட் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறவங்க உங்கள் சுயஜாதகத்தை பாருங்கள். தசா தசா புத்தியெல்லாம் நல்லா இருந்ததுன்னா நீங்கள் தாராளமாக முயற்சி செய்யலாம். ஆனால் தெரிந்த தொழிலில் தெரிந்த பிஸ்னஸில் பண்ணுறது நல்லது. பேட்டரி கடை வைத்திருப்பவர்கள், டைல் சம்மந்தப்பட்ட பிஸ்னஸ் செய்பவர்கள், அதே மாதிரி ஹார்ட்வேர் பிஸ்னஸ் செய்பவர்களுக்கெல்லாம் அனுகூலத்தை தரக்கூடிய நாள். வெளிநாட்டில் படிக்கும் மாணவர்களுக்கு அனுகூலமான நாள். அதே மாதிரி பார்ட் டைம் ஜாப் தேடிட்டு இருப்பீங்க. சில பேருக்கு அது கிடைச்சிருக்காது, இல்லை ப்ராப்பராக இருக்காது. அவர்களுக்கெல்லாம் இப்பொழுது நல்ல முன்னேற்றத்தை தரக்கூடிய, முயற்சிக்கு முன்னேற்றத்தை தரக்கூடிய நல்ல ஒரு நாளாக இருக்கும். நல்ல செய்தியெல்லாம் உங்களுக்கு வந்து சேரும். பெண்களுக்கு ஆரோக்கியம் மேம்படும், பிரச்சனைகள் குறையும். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு குருவாயூரப்பன் வழிபாடு. அதிர்ஷ்டமான நிறம் நீலம். அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 2.
விருச்சிக ராசி அன்பர்களே, நல்ல முன்னேற்றத்தை தரக்கூடிய நாள். வீட்டில் இருந்த பிரச்சனைகள் குறையும், அமைதியான சூழ்நிலை ஏற்படும். தாய் தந்தையருடைய ஆரோக்கியம் மேம்படும். பேங்க் இன்சூரன்ஸ் துறையில் இருப்பவர்களுக்கு வேறு நல்ல வாய்ப்பு, குறிப்பாக பிரைவேட் செக்டாரில் வேலை செய்பவர்களுக்கு வேறு நல்ல வாய்ப்புகள் கிடைக்கும், பயன்படுத்திக்கிங்க. ஐடி நிறுவனங்களில் வெளிநாட்டில் பணிபுரிபவர்களுக்கும் அனுகூலமான நாள். ப்ரமோஷன் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் நல்லபடியாக நடக்கும். உங்களுடைய ஆரோக்கியத்திலும் முன்னேற்றம் ஏற்படும். மருத்துவ செலவுகள் கொஞ்சம் குறையும். மாணவர்களுக்கு நன்மையை தரக்கூடிய நாள். படிப்பிலே நல்ல முன்னேற்றம் ஏற்படும். நல்ல பர்ஃபார்மன்ஸ் பண்ணுவீங்க. பெண்களுக்கு நண்பர்களால் நன்மை உண்டு. வெளிநாட்டிலிருந்து எதிர்பார்த்த உதவி வந்து சேரும். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு சூலினி துர்க்கை வழிபாடு. உங்களுக்கு அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 9. தனுசு ராசி அன்பர்களே, மன நிறைவை தரக்கூடிய நாள். நண்பர்களை சந்திப்பீங்க, சந்தோஷமாக இருப்பீங்க. சில பேருக்கு இன்ப சுற்றுலா டூர் போகிறதுக்கான வாய்ப்பு கிடைக்கும். உள்நாட்டு வாய்ப்பாக இருக்கும், வெளிநாட்டு வாய்ப்பாக இருக்கும். புது இடங்கள்லாம் பார்த்து சந்தோஷமாக நீங்களும் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் இருப்பீங்க. மாணவர்களுக்கு அறிவுத்திறன் வளரும். அதே மாதிரி CA, ICWA, CFA, ACCA, company secretaryship இந்த மாதிரி படிப்பு படிக்கின்ற மாணவர்களுக்கெல்லாம் நன்மையை தரக்கூடிய நாள். சகோதர வழியிலே இருந்த பிரச்சனைகள் குறையும். பரம்பரை சொத்து, மூதாதையர் சொத்து சம்பந்தப்பட்ட விஷயங்களில் நல்ல செய்தி வந்து சேரும். அரசியல்வாதிகள், அரசியல் துறையில் இருப்பவர்கள், பொது வாழ்விலே இருப்பவர்களுக்கெல்லாம் அனுகூலத்தை தரக்கூடிய நாள். பெண்களுக்கு நண்பர்களால் சில நன்மைகள் உண்டு. இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு சரபேஸ்வரர் வழிபாடு. சர்வ மங்களத்தையும் தருகின்ற வழிபாடு. அதிர்ஷ்டமான நிறம் பிரவுன், அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 7. மகர ராசி என்பர்களே, ஆரோக்கிய விஷயத்தில் கவனமாக இருக்கணும். கேது பகவானால் அப்பப்போ ஏதாவது உடல்நிலையிலே சில சிக்கல்கள், பிரச்சனைகள் வந்துட்டே இருக்கும். அதனால் மருத்துவ செலவுகள் விஷயத்தில் கவனமாக இருக்கணும். சேமிப்பை பற்றிய நல்ல ஒரு பிளானிங் இருக்கணும். வீண் விரயங்களை எல்லாம் தவிர்க்க வேண்டும். அது மாதிரி குடும்பத்தில் இருப்பவர்களும் கொஞ்சம் அனுசரித்து போகிறது உங்களுக்கு நல்லது. வியாபாரத்தை பொறுத்தவரையில் முன்னேற்றம் இருக்கும். ஃபைனான்ஸ் சம்மந்தப்பட்ட தொழில் செய்பவர்களுக்கு புது வாய்ப்புகள் கிடைக்கும். அதே மாதிரி வெளிநாட்டில் வேலை தேடுவோருக்கு, படித்து முடிச்சுட்டு அங்கே வேலை தேடிட்டு இருக்கிறவங்களுக்கு சிலருக்கு நல்ல செய்திகள் வந்து சேரும். Media, social media, event management company இந்த மாதிரி நடத்திட்டு இருக்கிறவங்களுக்கெல்லாம் அற்புதமான நாள். அதே மாதிரி விவசாயிகளுக்கு லாபம் எதிர்பார்த்த மாதிரி இருக்காது. இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு சிவபெருமான் வழிபாடு. அதிர்ஷ்டமான நிறம் நீலம், அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 5.
கும்பராசி அன்பர்களே, ஆனந்தமான நாள். ரொம்ப நாளாக மனசில் ஒரு விஷயம் ஓடிட்டுருக்கும். அந்த விஷயத்தை நீங்கள் சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ணுறதுக்கான வாய்ப்பு கிடைக்கும். சனி பகவானால் அப்பப்போ உடல் உபாதைகள் இருக்கும், கவனமாக இருக்கணும். தாய் தந்தையரால் அவர்களுடைய ஆரோக்கிய விஷயத்திலே சில பிரச்சனைகள் ஏற்படும், கவனமாக இருக்கணும். சாப்பாட்டு விஷயத்தில் கவனம் தேவை. வெளிநாட்டிலிருந்து தாய்நாடு சொந்த ஊருக்கு வர்றவங்களுக்கெல்லாம் அனுகூலமான நாள். அதே மாதிரி வெளிநாட்டில் வேலை செய்வோருக்கு கூடுதல் பணி அல்லது கூடுதல் உழைப்பு தேவைப்படும். அதனால் சில உடல் ஆரோக்கியத்திலே சில பிரச்சனைகள் ஏற்படும், கவனமாக இருக்கணும். கடல் சார்ந்த தொழில் செய்பவர்கள், அக்வாரியம் வைத்திருப்பவர்கள், பூ பழம் காய்கறி வியாபாரம் செய்பவர்களுக்கு அனுகூலமான நாள். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு நரசிம்மர் வழிபாடு. அதிர்ஷ்டமான நிறம் பச்சை, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 6. மீனம் ராசி அன்பர்களே, பொறுமையாக இருக்க வேண்டிய நாள். சில விஷயங்களில் கவனமாக இருக்கணும், நிதானமாக இருக்கணும், அவசரம் காட்டக்கூடாது. தாய் தந்தையரால் சில நன்மைகள் கிடைக்கும். பரம்பரை சொத்து சம்பந்தமான விஷயங்கள் உங்களுக்கு சாதகமாக அமையும். கல்யாணம் பண்ணி ஏற்கனவே டைவர்ஸ் வாங்கிட்டோம், திரும்ப இன்னொரு கல்யாணம் பண்ணணும் அப்படின்னு முயற்சி செய்பவர்களுக்கு நன்மைகளையும் அதற்கான சம்பந்தமான விஷயங்களில் ப்ரோக்ரஸையும் தரக்கூடிய நாள். சூப்பர் மார்க்கெட், டிபார்ட்மெண்டல் ஸ்டோர், அரிசி கடை, எண்ணெய் கடை, ரைஸ் மில், ஆயில் மில் வைத்திருப்பவர்களுக்கெல்லாம் லாபம் உண்டு. சமூக சேவையிலே சிலருக்கு நாட்டம் அதிகரிக்கும். மெடிக்கல் லேபரேட்டரி வைத்திருப்பவர்கள், ஹாஸ்பிட்டல், கிளினிக் வைத்திருப்பவர்கள், ஃபார்மசி நடத்துபவர்களுக்கெல்லாம் அனுகூலத்தை தரக்கூடிய நாள். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு சரபேஸ்வரர் வழிபாடு. அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 3. நன்றி, வணக்கம்.